வாழப்பாடி அருகே கருமந்துறை அடுத்த கரியகோயில் பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்ற விவசாயி காட்டெருமை தாக்கியதில் சம்பவ இடத்தில் பலி. போலீசார் விசாரணை. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கருமந்துறை அடுத்த கரியகோவில் சடையம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சின்னத்தம்பி மகன் கணேசன், வயது ஐம்பத்தி நான்கு. மனைவி தேவி, இரண்டு பெண் குழந்தைகளுடன் ஒரு மகனுடன் முட்டல் ஏரி அருகே விவசாயம் செய்து வாழ்ந்து வருகிறார். இவரது விவசாய தோட்டத்தில் மரவள்ளி கிழங்கு பயிரிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மதியம் காட்டெருமை மேய்வதாக அவ்வழியாக பார்த்தவர்கள் கூறியுள்ளனர். இதையடுத்து தோட்டத்திற்கு சென்று பார்த்து வருவதாக குடும்பத்தாரிடம் கூறிவிட்டு சென்றுள்ளார். நீண்ட நேரம் ஆகியும் வீடு திரும்பாத கணேசனை பார்க்க குடும்பத்தினர் சென்றுள்ளனர். அங்கு காட்டெருமை கணேசனை வலது கால் தொடையில் குத்தியதில் சம்பவ இடத்தில் இறந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். மேலும் உறவினர்கள் மற்றும் ஆத்தூர் முட்டல் வன காவலர்கள் ஆகியோர் கணேசனின் உடலை கைப்பற்றி ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு உடல் கூறு ஆய்வுக்காக வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கரியகோயில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விவசாயி கணேசனை காட்டெருமை தாக்கியதில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி கிராம மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.